இந்தியன் திரைப்படத்தில் வயதாக பெண்ணாக வாழ்ந்திருப்பார். சின்ன கவுண்டர் திரைப்படத்தில் வாயாடி கிராமத்து பெண்ணாக மாறியிருப்பார். புதுநெல்லு புதுநாத்து திரைப்படத்தில் கருத்து மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான், பருத்திக்குள்ள பஞ்ச வச்சு வெடிக்க வச்சான் பாடலுக்கு ரசிகர்கள் அனைவரையும் படுத்தி எடுத்திருப்பார். இப்போதும் அந்த பாடல் அனைவரின் இதயங்களையும் வெடிக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதையா, காத்தாடும் மேலாக்கு என கெல்லுதடி என்ற பாடலில் பிரபுவுடன் வரும் காட்சிகளில் திரையே அழகில் நிரம்பி இருக்கும். தமிழ் சினிமாவில் தொண்ணூறுகளின் அழகி நடிகை சுகன்யா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னையில் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு தனது நடிப்பு வாழ்க்கையை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு முதல் தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வரை சினிமாவில் முன்னணி நடிகைகளில் ஒருவராக இருந்தார். அவர் நடன நிகழ்ச்சிகளை வழங்குவதில் சில ஆண்டுகள் பயணித்தார். அழகு மற்றும் திருப்பதி திருக்குடை திருவிழா ஆகிய இரண்டு பக்தி ஆல்பங்களையும் இயற்றியுள்ளார். தமிழ் மொழி படங்கள் மட்டுமின்றி மலையாளம் மற்றும் தெலுங்கு திரைப்படங்களில் நடித்தார். தமிழ் நடிகை ஜெயஸ்ரீயின் இளைய உறவினராவார் இவர். Chinna Gounder, Indian, Adityan, Udaiyan, my life partner, Samba போன்ற பல திரைப்படங்கள் இவரை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்றன. எப்போதாவது கன்னட திரைப்படங்களில் நடித்து கொண்டு இருந்தார். கன்னடத்தில் குரு பிரம்மா, சந்திரா போன்ற திரைப்படங்களில் நடித்து அங்கேயும் புகழ் பெற்றார். நடிகை சுகன்யா அவர்கள் ஒரு பரதநாட்டிய கலைஞராவார். அவருக்கு பரதம் நன்றாக தெரியும். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் ஸ்ரீதரன் ராஜகோபாலன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் ஒரு வருடம் கழித்து கணவரின் சம்மதமின்றி விவாகரத்து பெற்று மீண்டும் சென்னை திரும்பினார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு விவாகரத்து பெற்ற பிறகு அதே ஆண்டில் தனது நடிப்பு வாழ்க்கையை மீண்டும் தொடங்கினார். இரண்டாயிரத்தி மூன்று முதல் அவர் தமிழ் மற்றும் மலையாள தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை நடிக்கத் தொடங்கினார். அவற்றில் ஆனந்தம், கடமாத்து கத்தனார், ஆதி பராசக்தி போன்றவையாகும். திரைப்படங்கள் மட்டுமின்றி சூப்பர் குடும்பம் என்ற தமிழ் நிகழ்ச்சியில் நடுவராகவும் பணியாற்றினார். அழகு மற்றும் திருப்பதி திருக்குடை திருவிழா ஆகிய பக்தி ஆல்பங்களை இயற்றியுள்ளார். நடிப்பு, பாடல்களை தவிர தமிழில் கன்னத்தில் முத்தமிட்டால் திரைப்படத்தில் நடிகை நந்திதா தாசுக்கு டப்பிங் குரல் கொடுத்திருக்கிறார்.
இவருடைய திருமணம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அமெரிக்காவின் நியூ ஜெர்சியில் உள்ள பாலாஜி கோவிலில் நடைபெற்றது. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என அனைத்து மொழி திரைப்படங்களிலும் நடித்திருக்கின்றார். அந்த திரைப்படங்களையும் நடித்த ஆண்டுகளை பற்றியும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு புதுநெல்லு புதுநாத்து திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்தார். இந்த படத்தை பாரதி ராஜா இயக்கியிருந்தார். இந்த முதல் படமே இவருக்கு பட்டி தொட்டியெல்லாம் பேரை வாங்கி கொடுத்தது. மிகப்பெரிய புகழை அடைந்த படமாகும். இதில் வரும் அனைத்து பாடல்களும் இன்றும் சமூக வலைதளங்களில் ஹிட்டடித்து கொண்டிருக்கின்றன. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு எம்ஜிஆர் நகர் என்ற திரைப்படத்தில் நடித்தார். தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு சின்ன கவுண்டர் திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தில் நடித்ததற்காக தமிழ்நாடு மாநில அரசு திரைப்பட விருது கொடுக்கப்பட்டது. வாயாடி பெண்ணாக, கிராமத்து பெண்ணாக இந்த திரைப்படத்தில் நன்றாக நடித்திருப்பார். புதுநெல்லு புதுநாத்து திரைப்படத்துக்கு அடுத்து அந்த பட வெற்றியை தொடர்ந்து அடுத்து சின்ன கவுண்டர் என்ற திரைப்படமும் அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. சினிமாவில் முன்னணி கதாநாயகியாக உயர்த்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு அதே வருடம் கோட்டை வாசல், அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு திருமதி பழனிசாமி, தம்பி பொண்டாட்டி, செந்தமிழ் பாட்டு, இளவரசன், சோலையம்மா போன்ற திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்து கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு பிரபு அவர்களுடன் சின்ன மாப்பிள்ளை, தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வால்டர் வெற்றிவேல் சத்யராஜ் அவருடன் இந்த திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகைக்கான சிறப்பு விருது அவருக்கு வழங்கப்பட்டது. பதினான்காவது சினிமா எக்ஸ்பிரஸ் விருது. அதன் பிறகு உடன்பிறப்பு, ஆதித்யன், சர்க்கரை தேவன், கருப்பு வெள்ளை, தாலாட்டு, சின்ன ஜமீன் போன்ற திரைப்படங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு கேப்டன், சீமான், வண்டிச்சோலை சின்ராசு, மகாநதி, ராஜபாண்டி, திரு மெட்ராஸ், மகாபிரபு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு புதிய பராசக்தி, இந்தியன், பரிவட்டம், சேனாதிபதி, ஞானப்பழம் போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஆகா, கோபுர தீபம், தம்பித்துரை போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரம் ஆண்டு நல்ல அதிர்ஷ்டம், உன்னை கொடு என்னை தருவேன் போன்ற திரைப்படங்களிலும் இந்த திரைப்படத்தில் சூர்யாவின் அம்மாவாக நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கிருஷ்ணா கிருஷ்ணா திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஸ்ரீ பண்ணாரி அம்மன் திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஆதி தாடி என்ற திரைப்படத்திலும், அதே இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வளாகம் என்ற திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி ஆறில் சில்லுன்னு ஒரு காதலில் நடித்திருப்பார். இரண்டாயிரத்தி ஏழில் தொட்டால் பூ மலரும், இரண்டாயிரத்தி எட்டில் ஆயுதம் செய்வோம், அதே இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் எல்லாம் அவன் செயல், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் அழகர் மலை, இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சந்திரா, அதே ஆண்டு என்னமோ நடக்குது, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜம்புலிங்கம் என்ற திருடி படம், இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மொட்ட சிவா கெட்ட சிவா, அதே இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இணையதளம், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திருமணம் போன்ற திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்தார். இவை அனைத்தும் அவர் தமிழில் நடித்த திரைப்படங்களாகும். மலையாளத்திலும் அதிகமான திரைப்படங்கள் நடித்துள்ளார். அவைகளையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு அபாரதா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு சாகரம் சாட்சி, தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தூவல் கொட்டாரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கானா கினாவு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சந்திரலேகா, தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இரத்த சாட்சிகள் சிந்தாபாத், மஞ்சு கிளவும் கலிஞ்சு, அம்மா அம்மையம்மா போன்ற திரைப்படங்களிலும், தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஸ்வஸ்தம் கிரிகர புராணம் என்ற திரைப்படத்திலும், பிரேம் பூஜாரி என்ற திரைப்படத்திலும் நடித்தார். இரண்டாயிரம் ஆண்டில் வினய பூர்வம் வித்யாதரன் என்ற திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கண்ணினும் கண்ணாடிக்கும் என்ற திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு உடையோன், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நோட்புக், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இன்னாதே சிந்த விஷயம், இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு கடைசி பெஞ்ச், அதே ஆண்டு ஹிட் லிஸ்ட், இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மாணிக்கியா தம்புராட்டியும் கிறிஸ்துமஸ் கரோலும் என்ற திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு என் வாழ்க்கை துணை, அதே ஆண்டு ஆமையும் முயலும் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இவை அனைத்தும் அவர் நடித்த மலையாள திரைப்படங்களாகும். அது மட்டுமின்றி தெலுங்கு திரைப்படங்களிலும் பல படங்கள் நடித்துள்ளார். அவைகளும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு பெத்தரிகம் என்ற திரைப்படத்திலும், அதே ஆண்டு அம்மா கொடுக்கு என்ற திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு கேப்டன் திரைப்படத்திலும், அதே ஆண்டு கைதி எண் ஒன்று திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சம்பா, இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஸ்ரீ, இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முன்னா, இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஆதி நாயகுடு, இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஸ்ரீ மந்துடோ போன்ற தெலுங்கு திரைப்படங்களிலும் நடித்து புகழ் பெற்றார். கன்னட மொழியிலும் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு குரு பிரம்மா, அதில் இரட்டை வேடத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சந்திரா என்ற திரைப்படத்திலும் நடித்தார். நடிப்பதோடு மட்டுமல்லாமல் சில படங்களிலும் ஆல்பங்களிலும் பாடலும் பாடியுள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கிருஷ்ணா கிருஷ்ணா திரைப்படத்தில் தள்ளி வச்சு என ஆரம்பிக்கும் பாடலை பாடியுள்ளார். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு அழகு, திருப்பதி திருக்குறள் திருவிழா என்ற ஆல்பங்களில் பாடல்களை பாடியுள்ளார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கன்னத்தில் முத்தமிட்டால் திரைப்படத்தில் நந்திதா தாசுக்கு டப்பிங் குரல் கொடுத்துள்ளார். திரைப்படங்கள் மட்டுமின்றி பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தீர்ப்பு என்ற டெலிஃபிலிமில் நடித்துள்ளார். தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரம் ஆண்டு வரை ஜன்னல் மரபு கவிதைகள் என்ற தொடரிலும், இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அம்மாவுக்கு ரெண்டுல ரகு என்ற தொடரிலும், அதே இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஆயா என்ற தொடரிலும் நடித்துள்ளார். இரண்டாயிரத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை ஆனந்தம் தொடரில் நடித்துள்ளார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஐந்து வரை கடமடத்து காத்தனார் என்ற மலையாள தொடரில் நடித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஐந்தில் கடலினக்கரை என்ற மலையாள தொடர், அதை இரண்டாயிரத்தி ஐந்தில் தேவி என்ற மலையாள தொடர், இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஏழில் சுவாமி ஐயப்பன் என்ற மலையாள தொடர் நடித்திருக்கிறார்.